ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு கலராக இருக்கக்கூடியவங்க தான் அழகாக இருக்காங்க. அப்படியே முகம் அப்படியே ஃபேஸ் ரவுண்டாக இருக்கக்கூடியவங்க தான் அழகாக இருக்காங்க. சிக்ஸ் பேக் இருந்து உடலெல்லாம் அவ்வளோ பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறவங்க தான் அழகாக இருக்காங்க. முடி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருந்தால் அழகாக இருக்குமா. ஸோ அழகு இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒருத்தர் பிடிக்கும், நம்ம அழகாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு பிடிக்கும்னு அப்படி ஒரு நினைப்பு இருக்கிறதா இருந்தால், அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்காக, அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்காக, நினைக்கக்கூடிய பசங்களுக்காக அழகு என்கின்றது லுக்கில் இல்லைன்னு விவரமான ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், தெளிவான ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், தெளிவான குழந்தைகளுக்கெல்லாம் தெரியும். அழகு என்கின்றது பேச்சில் இருக்குது, பேச்சிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் இருக்குது. அழகு என்கின்றது நம்ம கையில் எதுவுமே இல்லை, ஆனால் தன்னம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, அழகாக இருக்கும். பேசும்போதும் பழகும் போதும் நாம் சொல்லும் போதும் அழகு தன்னம்பிக்கையில் இருக்குது, அழகு செயல்பாடில் இருக்குது, அழகு மனோபாவத்தில் இருக்குது. எல்லாருக்கும் இது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ப்ராக்டிஸ். ஒரு விஷயம் இதுதான் நல்லதுன்னு தெரியுது, இதுதான் அழகுன்னு தெரியுது. லுக்கை விட அந்த லுக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூளைக்குள்ளே தான் அழகு என்கின்றது தெரிந்தால், அழகுன்னு சொல்லக்கூடியது உள்ளேந்து வரக்கூடியது, ஆழ்மனதிலிருந்து வரக்கூடியது. பிரம்மாண்டமான அழகுக்காக இது புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது.